அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று நைட்டு கொஞ்சம் நல்ல மழை, நல்லா மழை பெஞ்சிருந்துருக்கு. நாமளும் கவனிக்கல. எத்தனை மணிக்கு பிடிச்சிச்சு, எப்போ பெஞ்சுன்னு தெரியல. இன்றைக்கும் அப்படி தான் வரும், மோடமாக இருக்குது. ஸோ சாரு இங்கே நிற்கிறாரு. பெரிய மஞ்சள் சின்ன மஞ்சள் எல்லாம் இங்கே நிற்கிது, ஏன்னு தெரியல. கருப்பு மட்டும் எருவு குடிக்குள்ளார போயிருக்கா, எருவு உட்காந்து இது பண்ணிகிட்ருக்கா. நம்ம நேற்று அவ்வளோ தூரம் நம்ம அந்த கோழிக்கு இடத்த மாற்றி வச்சோம். இன்றைக்கி போய் என்ன பண்ணியிருக்கா, அதே இடத்துல தான் போய் முட்டையை போட்டு வந்திருக்கா. அப்புறம் இன்னைக்கு காலையில் எடுத்து வச்சேன். பயங்கரமாக இறைய படுக்குது. இன்னும் கொஞ்சம் இங்கே போட்டுட்டு அந்த சைடு கொஞ்சம் போட சொல்லியிருக்கேன். ஸோ இது ஓவர் ஃபில் பண்ணோம்னாலும் தாங்காதுன்னு சொல்லி போட்டு அப்படியே இது அங்கிட்டு போட சொல்லியிருக்கேன். யாரோ ஒரு கோழி உள்ளார போயிருக்கு, முட்டைக்கு போயிருக்கா இல்லை சும்மா தான் உள்ளே போயிருக்கான்னு தெரியல. கீழே போய் பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா கிளறி சாணியை கிளறி சாப்பிட்றப்ப அதுக்கு நல்லா நிறைய அந்த நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கும். இதில் எப்படி கிளறி சாப்பிடுவார். அடே சின்னவனே, என்ன பண்ணுற நீ? கீழெல்லாம் விட்டா வந்து கவர் பண்ணிடலான்னு சொல்லி போட்டு நீ மேலே ஏறிக்கிட்டு இவனை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஆ ஏ சின்னவனே, சின்ன பாருங்க என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான்ட்டு. வந்துட்டான் பார், வந்துட்டான் பார். உன் சித்து விளையாட்டுலாம் இவள்கிட்ட காட்ட முடியாது. ஒரு நாளைக்கு ஊருக்கு போனேன்னா உனக்கு ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்து தரேன். அது நீ கவர் பண்ணாதான் ஆச்சு, இல்லை இல்லாட்டி அவன் கவர் பண்ணிட்டு போயிடுவான். ஏன்ட்டு தெரியல, எல்லாம் இந்நேரத்துலேயும் இங்கே அசம்பிள் ஆகிருக்கானுங்க. என்ன பாருங்க, பெரியவன் இங்கே இருக்கான், எப்படா பெரியவன் இங்கே இருக்கான், பெரிய மஞ்சளும் இங்கே இருக்குது. சின்ன மஞ்சள் கீழே இறங்கிருச்சு. அவன் மேலே ஏறி என்னென்னமோ பண்ணி பார்த்தான், ஆஹ மசியில் கீழே இறங்கிருச்சு. ஏன் இந்நேரத்துலேயே வந்து எல்லாம் இங்கே நிற்கிறானுங்கன்னு தெரியல. மழை எதுவும் வரப்போதா? ஆனால் அந்த மழை வர டைம் கரெக்டாக அவங்க பிடிச்சிட்றானுங்க கரெக்டாக.
கின்னி கோழி தான் உள்ளார போய் கத்திக்கிட்டு கிடக்குது. கின்னி கோழி எதுவும் முட்டை கிட்ட கூட போதா? அங்கே இவனை பாரு, இவனை பாருங்க, தேங்காய் எடுத்துக்கிட்டு என்ன வேலையை பார்க்குறேன்னு பாரு. தேங்காய் மூடி தூக்கிட்டு போகிறான் ராக்கி பைய. நம்ம என்னதான் பண்ணாலும் இது போய் நிற்கும் வந்து நான் இப்படி திருப்பி வச்சுருந்தேன், கரெக்டாக பின்னாடி வழியாக உள்ளார போய் முட்டை போட்டு வச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி ஒரே ஒரு முட்டை தான் இருந்துச்சு. அதுவும் அவள் கருப்பி முட்டை, பெரிய கருப்பி முட்டை. வேறு யாரும் முட்டை போடலை இன்னைக்கு. வேறு எந்த முட்டையும் காணோம். இந்தா அவள் சின்னதாக மட்டும்தான் கத்திக்கிட்டு கிடக்குறா. அந்த சைடும் யாரும் முட்டை இல்லை, இதுலேயும் யாரும் எந்த முட்டையும் இல்லை. எட்டி பார்க்குறா பாரு. ஏண்டி வா உள்ள வா. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் மறுபடியும். இந்த நாரெலாம் விட்டுட்டு சோளம் இதெல்லாம் போட்டது அதெல்லாம் எடுக்க சொல்லணும். அது அப்படியே கிடக்குது. அதெல்லாம் நீட்டாக எடுத்து க்ளீன் பண்ண சொல்லணும். மொத்தமாக எத்தனை முட்டை விட்ருக்கு? பெரிய கருப்புனா 5 முட்டை விட்ருக்கு. மீறி போனால் இன்னொரு 5 முட்டை விடும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா பெருவோடு அப்படி தான் விடும், கம்மியாக தான் விடும். எல்லாம் உள்ளார வந்துட்டானுங்க இன்னைக்கு. ஏன் ராக்கி பைய பண்ணுற வேலை இருக்கு. ஐயோ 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 ஐயோ. சரி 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 சரி, உங்களை ஒன்றும் பண்ணல. ஸோ எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. கிண்ணி கோழி வந்துருச்சு, பெரிய மஞ்சள் வந்துருச்சு, சின்னவர் வந்துட்டாரு, வாத்துங்க வந்துருச்சு. ஆனால் இவன் மட்டும் என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா? இவனோட ஃபிகர்களை கூட்டிகிட்டு மேலே ஏறிட்டான். இங்கே ஏறிக்கிட்டு என்னடா பண்ணுற நீ? போடா, இறங்குங்க, இறங்கு கீழே. டைம் அது கடைக்கு வேர். ஸோ இவனோட அடுத்த டார்கெட்டு அந்த சின்ன மஞ்சள் தான். ஓடு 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 ஓடு, போ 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 போ, இறங்கு கீழே. எங்கே போயிட்டான்? நல்லா போயிட்டா? ஆடுறா, ஓடு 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 ஓடு, வா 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 வா. இவனுங்க எப்போ இறங்கி இவனுங்க வேறு அடைச்சி விட்டு போகணும். இறங்க கீழே, இறங்கு. அட இங்கிட்டு போனால் அங்கிட்டு வரான். இறங்கி வந்துட்டான். அவனோட கூட்டாளிகளாக கூட்டிக்கிட்டு, கூட்டாளிகள் இல்லை பெண் தோழிகள்.
ஓடு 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 ஓடு. பெண் தொழில அரசிகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கீழே இறங்கிட்டான். வாடா டேய், வாடா வாடா, உள்ளே போடா, போ போ போ, சீன் காட்டினதெல்லாம் போதும், போ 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 போ, கூட்டிகிட்டு போ, உள்ளூர கூட்டிகிட்டு போ. எல்லாம் உள்ளார போய் உக்காந்துட்டாங்க, உனக்கு மட்டும் எனக்கு கேடு. ஓடு ஓடு, ஏறு ஏறு ஏறு. அடுத்தது அநேகமாக இந்த சின்ன சேவை சின்னது தான் முட்டைக்கு வரும்னு நினைக்கிறேன். அநேகமாக நாளைக்கு கூட ஒன்று புதுசு வரக்கு சான்ஸ் இருக்குது. நாளைக்கு ஊருக்கு போகிறேன். போனோம்னா ஒரு சேவை ஒரு கோழி வேண்டாம் பிடிச்சிட்டு வரலாம் முடிஞ்சால். நல்லா நாடுனா இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல முட்டை கோழியாக ஒன்று பிடிச்சிட்டு வரலாம். பாய் பாய்.